உலகம் இயங்கும் வரை தமிழ் மொழிக்கு அழிவில்லை ஏனென்றால் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும் வல்லமை கொண்டது தமிழ் விரைவு விரைவுக்குறி த்ரீ முத்திரட்சி இரு திரட்சி ப்ளூடூத் ஊடலை பிராட்பேண்ட் ஆளலை சார்ஜர் மின்னூக்கி சைபர் மின்வெளி டிஜிட்டல் என்மின் மின் ஜிபிஎஸ் தடங்காட்டி ஹார்டிஸ்க் ஒன் ஹாட்ஸ்பாட் பயிரலை இன்க்ஜெட் மை வீச்சு இன்ஸ்டாகிராம் படவரி டெலகிராம் தொலைவரி ட்விட்டர் ஆர் எக்ஸ் கீச்சகம் யூடியூப் வலையொலி வாட்ஸ்அப் புலனம் வைஃபை அறுகலை லேசர் சீரொலி எல்இடி ஒளிவி முனை மின் போன் மீன் மெசஞ்சர் பற்றியம் ஆஃப்லைன் முடக்கலை ஆன்லைன் இயங்கலை ஸ்கிரீன் திரைப்பிடிப்பு பிரிண்டர் அச்சுப்பொறி ப்ரொஜெக்டர் ஒளி வீச்சு ரூட்டர் சுயமி செல்பி சிம்கார்டு செரிவட்டை, ஸ்கைப் காயலை ஸ்மார்ட் போன் திறன்பேசி பென்றை, விரைவி தன்னை சிறு படம் கேலரி கலரி கேஜெட் பொறிகை கேம் ஆட்டம் மகிழ்ச்சி